Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஈவினிங் சீக்கிரமே ஸ்கூல்ல இருந்து வந்தாச்சு. ஸோ உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. ஏற்கனவே ஒரு நண்பர் கேட்டிருந்த கேள்விக்கான பதில், அதாவது ஒரே ஒரு பொருள் பெஸ்டிசைடாகவும் இருக்கணும், ஃபெர்டிலைசராகவும் இருக்கணும், என்னங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க நிறைய வந்து பூச்சி விரட்டிகள் பயன்படுத்திட்டு அதில் ஃபெயிலியர், ஸோ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கான பதில் தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம், டைம் இருக்கிறதுனால. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாகவே இருப்பீங்க. நான் வேற இன்னைக்கு காலையில் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், வர்ற சண்டே தான் உங்களுக்கு அந்த வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு எனக்கு டைம் இருந்ததுனால ரொம்ப சீக்கிரமாக இன்றைக்கே உங்களுக்கு அந்த வீடியோவை போட போகிறேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? பிளாக்காக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தாங்க. மீன் அமிலம், மீன் ஃபிஷ் அமினோ ஆசிட், இதுதாங்க நம்மளோட மாடி தோட்டத்தினுடைய ஃபுல் சக்ஸஸுக்கும் இந்த ஒரு 7-8 மாத காலமாக எந்த பூச்சிகளுமே இல்லாமல் எல்லாரும் கேட்குறாங்க, இவ்வளோ பசுமையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம மாடி தோட்டத்தினுடைய மகாராணி இவங்க தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம இவங்களை வீட்டிலையே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து ரெடி பண்ணதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ அதனால நம்ம ரெடி பண்ணாமல் இப்போ நம்ம கடையில் தாங்க வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லா நர்சரியிலையுமே கிடைக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து எல்லா நர்சரியிலையும் வந்து, அது மட்டும் இல்லை ஆன்லைன்லையும் கிடைக்கிது. நம்ம மாடித்தோட்டம் சர்ச்சில் கூட கொடுக்குறாங்க. ஒரு லிட்டர் வந்து 200 ரூபான்னு கொடுக்குறாங்கங்க. ஆனால் என்னோட பேட் டைம் நம்ம திருநெல்வேலி நர்சரியில் மட்டும் ஒரு லிட்டர் 600 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இதை வந்து வீட்டிலையே ரெடி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஓகே, இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லதுக்கு முன்னாடி இதை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, நம்மளோட சேனலில் இருக்குது இதை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி ஷார்ட்ஸே போட்டிருக்கேன். ஸோ ஷார்ட்ஸுங்கிறப்ப உங்களுக்கு வந்து அதை தேடி எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் இருக்கும் இல்லையா? அதனால வாயால் நான் இப்போ சொல்லிடலாம், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு கிலோ மீன் கழிவு மீன் கடையில் நீங்கள் மீன் வாங்குறப்ப மீன் கடையில் போய் கழிவு கேட்டிங்க அப்படின்னா சும்மா தாங்க கொடுப்பாங்க. அதையே வாங்கிட்டு வாங்க. ஆனால் நான்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, வார வாரம் மீன் எடுப்போம் இல்லையா? அப்போ 1 கிலோ மீன் எடுத்தோன்னா அதில் எப்படினாலும் ஒரு 1/4 கிலோ கழிவு கிடைக்கும். அதையே ஒவ்வொரு பாட்டில் பாட்டிலாக ஹார்லிக்ஸ் பாட்டிலெல்லாம் எழுதி வச்சுக்குவேன். இன்றைக்கி டேட் போட்டுருவேன். அப்புறம் அடுத்த வாரம் வாங்கும்போது அடுத்த வாரம் டேட் அப்படி போட்டு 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 நிறைய ரெடி பண்ணி வச்சுக்குவேன். வார வாரம் எனக்கு அதையே ரெடி பண்ணுறதுக்கு சரியாக அதையே யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது மாடி தோட்டம். பட் இப்போ அந்த வேலையை நான் செய்யறதை விட்டுருக்கேன். ஸோ இனி அடுத்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும் நம்ம.
என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் வந்து 1 கிலோ மீன் கழிவு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 கிலோவுக்கு நீங்கள் 1 கிலோ வெல்லம் போடணுங்க. அது நாட்டு சர்க்கரையாக இருக்கலாம், இல்லை ஆர்டினரி வெல்லம், எதுவாக இருந்தாலும் நல்லா பொடி பண்ணி ஈக்குவல் ரேஷியோவில் அதை அப்படியே நீங்கள் நல்லா கலந்துக்கணுங்க. ஒரு குச்சியை வச்சு நல்லா நான் வந்து கையை போட்டு, ஏன்னா மீன்லாம் கழுவி முடிச்சோன்னே அந்த கழுவி வச்சு நல்லா கையை போட்டு பிசைஞ்சு எடுத்துருவேன். எடுத்துட்டு நல்லா ஏர் டைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. அதில் வச்சு நான் அதை ஹார்லிக்ஸ் பாட்டில்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நான் கால் கால் கிலோ அந்த அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் டேட்டையும் எழுதி கலந்து மேலே எங்கேயாவது வெயில் இல்லாத இடத்துல நிழல் பாங்கா தூக்கி வச்சிருங்க. அப்பப்போ ஒரு 3 டேஸ்க்கு ஒரு தடவை என்ன பண்ணுங்க அப்படின்னா, மூடியை கலட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா இந்த மாதிரி குலுக்கி மட்டும்தான் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தலை குப்புற இப்படி இப்படி இப்படிலாம் குலுக்கிடுவேன் நான். அப்படி குலுக்கி விடுறதுனால நல்லா அவங்க கலந்துக்குவாங்க. அப்படியே நீங்கள் கரெக்டாக 25 நாள் ஆன உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கலாம், அச்சச்சோ மீன் பயங்கர ஸ்மெல் இருக்குமே அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இருக்காதுங்க. வெல்லம் கம்மியாக போட்டுட்டீங்க அப்படின்னா மீனோட ஸ்மெல், கருவாடு ஸ்மெல் வரும். ஈக்குவல் ரேஷியோவில் நீங்கள் வந்து மீனும் வெல்லமும் போட்டீங்க அப்படின்னா பஞ்சாமிர்தத்தோட ஸ்மெல் வருங்க, செம்ம ஸ்மெல் வரும். வெல்லம் கம்மியாக போட்டால் தான் வந்து மீனோட ஸ்மெல், கருவாடு ஸ்மெல் வரும். எதுவாக இருந்தாலும் நமக்கு மீன் அமிலம் பெஸ்ட்டு தாங்க. கம்மியாக போட்டாலுமே நம்ம யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு அந்த மீன் பிடிக்கல அப்படிங்கிறப்ப அதை பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், 25வது நாள் எடுத்து நல்லா ஃபில்டர் பண்ணி துணி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் வந்து அதை பயன்படுத்தலாங்க, கெட்டு போகாது. ஆனால் நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த வாரம் அப்படியே அடுத்த வாரம் அடுத்த வாரம் அப்படியே ரெடி பண்ணிகிட்டே வர வர அடுத்தடுத்து எனக்கு காலி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டே வரதுனால இப்போ வந்து நான் இல்லாததுனால கடையில் வாங்கினேன். கடையில் கிடைக்கவே இல்லை எங்கள் ஏரியாவில். ஸோ அதனால தான் அந்த நண்பர் கேட்ட அதுக்கான பதில் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு 1.5 மாத காலம் ஆயிடுச்சு. சரி, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த மகாராணியை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாக்க, 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க, 30 ml மீன் அமிலம் எடுத்துக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன நாற்றுகளாக இருக்கும்போதே இருந்தே நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிக்கலாம். குட்டி நாற்றா வளர்ந்து நிற்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்போ இருந்து கூட நீங்கள் பிடுங்கி நட முன்னாடி கூட ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம். டெய்லி கூட ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பச்சை பச்சேன்னு ஆயிடுங்க. இலைகள் பழுத்திருந்தா கூட பயங்கரமாக நல்ல ஒரு பசுமையாக மாறிடுவாங்க. ஸோ மீன் அமிலம் இருந்ததுன்னா போதுங்க, நம்ம மாடி தோட்டத்தை பசுமையாக நம்ம வச்சிருக்கலாம். ஸோ என்னோட மாடி தோட்டத்தினுடைய சக்ஸஸுக்கு இந்த மீன் அமிலம் தான் பெஸ்ட்டு, உண்மையான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பயிர் ஊக்கியாகவும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு 10 ml எடுத்துக்கலாம், அல்லது 20 ml ஒரு லிட்டருக்கு அந்த மாதிரி எடுத்துட்டு தண்ணியில் நல்லா கலந்துட்டு தண்ணியை ஒவ்வொரு கப்போ அரை கப்போ நீங்கள் ஊற்றி விடலாம். இப்போ அதை ரெண்டையுமே நம்ம பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வீட்டில் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்க அப்படின்னாக்க 8 லிட்டர் ஸ்ப்ரேயருங்க. இங்கே பாருங்கள், 8 லிட்டர் ஸ்ப்ரேயர். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு லிட்டருக்கு 30 ml அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்ப்ரேயரை பயன்படுத்தும் போது எப்போவுமே வாட்டரையும் ஃபில்டர் பண்ணிடணும், மீன் அமிலத்தையும் ஃபில்டர் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நமக்கு ஸ்ப்ரே பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் அதில் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கவா? பாருங்க, இப்போ நம்ம மீன் அமிலத்தை ஃபில்டர் பண்ணி தாங்க ஊற்றுறோம். எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த ஸ்ப்ரேயர் வந்து கொஞ்சம் மக்கர் பண்ணிடுவாங்க. ஒரு லிட்டருக்கு 30 ml அப்படிங்கிற ரேஷியோவில் நான் வந்து ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம தண்ணியையுமே வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறோம். இது வந்து 8 லிட்டர் can friends. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி 3 24 அப்படின்னு சொல்லிட்டு 1/4 லிட்டர் கிட்ட நான் அதில் ஊற்றிருக்கேன் மீன் அமிலம். இப்போ நான் வந்து நம்ம தண்ணியையும் ஃபில்டர் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுத்து அடிக்கணும். அடிக்கும்போது காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 30 ml தான் கலந்துருக்கேன். நம்ம 10 ml கலந்தால் கூட போதுங்க ஊற்றுறதுக்கு. இந்த மாதிரி கலந்துட்டு ஊற்றும் போது வந்து கொஞ்சமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 2 செடிக்கு மட்டும் ஊற்றி காமிக்க போகிறேன். நல்லா தளிர் வந்திருக்கனால ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சுக்கும் நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டுக்கும் ஊற்றி விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கப் தண்ணி கீழே வராத அளவுக்கு ஊற்றணும். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காமிச்சிடுறேன். இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், அஸ்வினி பூச்சி நம்ம வீட்டில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க. ஸோ பின்னாடி திருப்பி இலைகளுடைய பின்பகுதியில் தான் இருப்பாங்க பூச்சிகள். ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி அடித்தோம் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகாது, உடனே அது வந்து சரியாயிடும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்காங்க அந்த ரெண்டுலேயும். ஸோ அதனால் நம்ம இப்போ இன்றைக்கி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஆரம்பிச்சிட்டோம். மற்றபடி எல்லாத்துக்கும் நம்ம அடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் கேட்டது உங்களுக்கு பிரயோஜனமாக டீட்டெயிலாக கொஞ்சம் லாங்காகவே வீடியோவை போட்டுட்டேன். ஏன் அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது வந்து நல்லா புரியணும் அப்படிங்கிறதுனால தான் ஷார்ட்ஸில் இருந்தாலும் கூட இப்போ நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே போட்டுட்டு, ஓகே, இது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து அது அந்த பூச்சிக்கு இந்த பூச்சி வெரைட்டி, இதுக்கு இந்த பூச்சி வெரைட்டின்லாம் சொல்லி எந்த குழப்பமும் வேணாம். என்னுடைய இந்த ஒரு வருஷ கால அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், மாடி தோட்டம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணணும்னா மீன் அமிலம் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு சூப்பராக ரன் பண்ணிடலாங்க. அட்டகாசமாக உங்களுக்கு அறுவடை அள்ளலாம், எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் சூப்பராக வரும். இதுக்கு என்ன பண்ணுறது அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு எந்த ஒரியுமே உங்களுக்கு வேணாம். மீன் அமிலம் மட்டும் கையில் இருந்தால் போதும், அதுவே உங்களுக்கு ஃபெர்டிலைசராகவும் செயல்படும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படும்.
அடுத்தடுத்து போகவே மாட்டேங்குது. ஒரு தடவை நாங்கள் பூச்சி விரட்டி அது பயன்படுத்தணும், போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து தொடர்ந்து 2-3 நாளைக்கு 30 ml இல்லாமல் ஒரு 20 ml, 10 ml, 5 ml இந்த மாதிரி கொஞ்சம் மைல்டாக 2-3 நாள் தொடர்ந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக ஓடி போயிடுவாங்க எந்த பூச்சிகளாக இருந்தாலும். அச்சச்சோ வேறு ஏதாவது பயன்படுத்தினா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு, அதனால பூச்சி செடி செத்து போயிடுச்சு அப்படிங்கிற கவலை மீன் அமிலத்துக்கு வேண்டவே வேண்டாம். சூப்பராக செயல்படுவாங்க. ஸோ நீங்களும் பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நம் யாம் பெற்ற இன்பமே வையகம் பெறுகன்னு கண்டிப்பாக நம்ம அதை பயன்படுறோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணாமல் இருக்கலாமா? அப்படியே ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக்கையும் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.